ராகவன் நமக்கு இருபதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாருல்ல,
ஆமா,
அத பர்சனல் பணம்னு இவ்வளோ நாள் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதை ஆஃபீஸ் அக்கௌண்ட்லேருந்து எடுத்து கொடுத்துருக்காரு. அதுதான் உனக்கு கொடுத்த இருபதாயிரம் ரூபாய் பணம்.
அது எப்படி உனக்கு தெரியும்?
அதுவா, இந்த மாசம் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துட்டு ஆடிட்டிங் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. செல்ஃப்னு போட்டு இருபதாயிரம் ரூபாய் கேஷ் ராகவன் வித்ட்ரா பண்ணியிருக்காரு. அதுக்கு ஏதாவது பில் இருக்கான்னு கேட்டாங்க. அதை வச்சு தான் நான் சொல்றேன், ராகவன் நமக்கு கொடுத்தது ஆஃபீஸ் பணம்.
எடுத்து கொடுக்கட்டுமே சௌந்தர்யா, அதனால நமக்கு என்ன? இந்த கம்பெனியில் Raghavan fifty percent share holder, அவருக்கு இல்லாத உரிமையா?
ஓகே, அது அவரோட இஷ்டம். பட் நாம ராகவன் கிட்ட பணத்தை திருப்பி கொடுக்கணும். நான் அப்படிதான் ராகவன் கிட்ட சொல்லியிருக்கேன்.
பொறுமையாக கொடுக்கலாம் சௌந்தர்யா.
சதீஷ், இந்த விஷயத்துல நானும் சம்மந்தப்பட்டிருக்கேன். ராகவன் என்கிட்ட பணம் கொடுத்ததுனால சௌந்தர்யாக்கு ஒரு வழியா செட்டில்மெண்ட் பண்ணிட்டோன்னு ரிலாக்ஸ் ஆயிட்டாரு. இந்த விஷயத்தை நாம இப்படியே விடக்கூடாது. சோ நீ அந்த பணத்தை ஏற்பாடு பண்ணி தர.
ஓகே சௌந்தர்யா, நானே கம்பெனியில் லோன் கேட்கலான் இருக்கேன். மேடம் நல்ல மூடில் இருக்கும்போது கேட்குறேன், ஓகேவா?
ஓகே சதீஷ், டிலே மட்டும் பண்ணிடாத.
ஏன் ராகவன், இதுல இருபதாயிரம் ரூபாய் செல்போன் போட்டு டிரா பண்ணிருக்கீங்க. என்கிட்ட என்னன்னு சொல்லவே இல்லை.
நம்ம மாப்பிள்ளை கேஸ் விஷயமா லாயர் கொஞ்சம் ஃபீஸ் கொடுக்க வேண்டியிருந்துச்சு. அதான் அப்பா வந்தோடனே கேட்டு பேங்க்ல போட்டலாம். ஸ்ரீ.
அத பர்சனல் பணம்னு இவ்வளோ நாள் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதை ஆஃபீஸ் அக்கௌண்ட்லேருந்து எடுத்து கொடுத்துருக்காரு. அதுதான் உனக்கு கொடுத்த இருபதாயிரம் ரூபாய் பணம்.
ஹலோ ஹலோ, யாருங்க? Hello hello hello
Sir ரொம்ப டென்ஷன் ஆயிட்டார் போல இருக்கு. அதுக்குன்னு விட்டுற முடியுமா?
hello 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 hello. Phone பண்ணிட்டு பேசாம இருந்தா என்னங்க அர்த்தம்? பைத்தியமா?
ஆமா, பைத்தியம்தான் உங்க மேல.
ஹலோ.
நான்சென்ஸ். ஏய், நீ யாருன்னு எனக்கு தெரியும்டா. தைரியம் இருந்தா நேரில் வா. இப்படி ஃபோன் பண்ணி பேசாமல் இருக்கிறது, எரிச்சல் மூட்டுறது, இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ண எக்ஸ்சேஞ்ச் ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். வைடா ஃபோனை.
யார்டி ஃபோன்ல?
ஆ, ஓ மாப்ள.
அண்ணா,
என்னடா?
ஸ்டாலின் நீ கூப்பிட்டதா சொன்னா?
ஆ ஆமாம், இதில் இருக்கிறதெல்லாம் ரெடி பண்ணு, சாயங்காலத்துக்குள்ளே டெலிவரி பண்ணோம். சரி, நான் ஆற்றுக்கு போகிறேன், நீ கடையை பார்த்துக்கோ.
சரிண்ணா, இந்தாங்க, இந்த லிஸ்ட்டில் இருக்கெல்லாம் ரெடி பண்ணுறேங்க.
ஆ,
ஏய், சிக்னல் நிற்கிறது தெரியல.
என்ன வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியா?
சொல்லாமல் வந்தால் ஏற்ற மாட்டேன். நீ குஷ்டு வரேன்னு தெரியுதுல்ல, பொறுப்பாக பிளாட்ஃபாரத்தில் ஓட்டின்னு போக வேண்டியது தானே. போடா போடா போடா.
நீ வீடு போய் சேர மாட்ட.
நாட்டில் ஒரு குடிமகனுக்கு கிடைக்க வேண்டிய எந்த மரியாதையும் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கு ஒரு விசாரணை கமிஷன் வைக்க போகிறேன் நான். ஆமாம், வேஸ்ட்டு மச்சி கட்டவே வர மாட்டேங்குது. ஆ, நாட்டில் எவ்வளோ பேர் குடிக்காமல் போகிறான், அவங்களாம் நான் திட்டுறேன்னா அதுனா குடிக்காமல் போடுற மட்டும் குஷ்டி போடுறேன்னு திட்டுறது. நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் எல்லாம் செத்து போச்சு. பூ என்ன கால் ஒரு மாதிரி பின்னுது, கால் லாக் ஆயிடுச்சா? ரிலீஸ் பண்ண அந்த காலை அப்படியே. ஆ, கேட்டதை கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, ருக்குவின் நாயகனே அரவிந்த் கிருஷ்ணா.
ஏய் வேஷ்டி மச்சி கட்டினுக்கிறல்ல, வெயிட் பண்ணு. ஃப்ரண்ட்டில் தண்ணி லாரி போகுது இல்லை. ஏய் வேஷ்டியே கட்ட முடியாமல் நான் தவிச்சுன்னுக்கிறேன், உனக்கு நான் வந்து வழி விடணுமா? நான் வேஷ்டியே கட்ட வரல. யோ ஓ கண்ணன் சாரா? சார் நீங்கள் என்ன ட்வின்ஸா?
ஏய் நக்கலா?
இல்லை சார், இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக குடிச்சிட்டேன், அதான் எல்லாம் ரெண்டு ரெண்டாக தெரியுது.
கடையில் யார் இருக்கான்னு வேவ் பார்த்தது இல்லாமல் இப்போ அடிக்கடி ஃபோன் பண்ணி என்ன நடக்குதுன்னு செக் பண்ணுறீங்களா?
சார் என்ன சார் நீங்கள், நானே போதை அதிகமாகிடுச்சு, வேஸ்ட் எப்படி மச்சி கட்டுறதுன்னு தவிச்சுன்னுக்கிறேன், நீங்கள் சந்தில் பூந்து கலாக்குறீங்களா நீங்கள்?
ஏய் நடிக்காத, போய் அரவிந்த் கிட்ட சொல்லு, கண்ணப்பனை தேடி கண்டுபிடிச்சி கோர்ட்டில் நிறுத்துற நேரம் நெருங்கிருச்சுன்னு.
அதே ஏன் சார் என்கிட்ட சொல்கிறீங்க? நீங்களே டைரெக்டாக அரவிந்த் கிட்ட சொல்லிட்டு தானே.
நான் தேடி போய் சொல்கிற அளவுக்கு உன் அரவிந்த் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது.
என்ன சார் நீங்கள் எங்கிட்ட தேவையில்லாமல் சண்டைக்கு வரீங்க? உங்களுக்கு மண்டையில் ஏதோ மக்கர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க வந்து என் கூட ஒரு பெக் சாப்பிடுங்க, வாங்க காசு நான் தரேன்.
ஏய் அடிச்சா செத்துருவேன், போடா.
தள்ளிட்டீங்க. ஏய் ராம்கி, நீ என்ன பப்ளிக் ப்ராப்பர்ட்டியா? போகிற வரவெல்லாம் உன்னை திட்டிட்டு போகிறான், சும்மா விடக்கூடாது இதெல்லாம். கல்லெத்து அடிச்சா மோன மண்டை பொழந்துரும் உனக்கு.
ஓம் ஆஞ்சநேயாய நமஹ. ஓம் மகாவீராய நமஹ. ஓம் ஹனுமதே நமஹ. ஓம் மாருதாத்மஜாய நமஹ. ஓம் சர்வஜானப்பிரதாய நமஹ.
என் சூர்யா இறந்ததுக்கு அப்புறம் நான் கோயில் பக்கமே வந்ததில்லை.
ஓம் சீதாதேவி புத்திராபிரதாயகாய நமஹ. ஓம் சர்வமாயா விமர்ஜனாய நமஹ.
இன்னைக்கு தான் வரேன்.
ஓம் தாரித்ர்யபரிஹாராய நமஹ.
காரணம் என்னன்னு உனக்கே தெரியும்.
ஓம் பரமந்திர நிராகர்த்ரே நமஹ. ஓம் பரயந்திர பிரபேதகாய நமஹ.
சுந்தரத்துக்கு நீ என்ன பண்ணணுமோ அதைத்தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓம் சர்வகிரக விநாசினே நமஹ. ஓம் பீமசேன சகாயக்கிருதே நமஹ. ஓம் சர்வதுக்கஹராய நமஹ. ஓம் சர்வலோகநாதாய நமஹ.
நான் செய்யறது தப்பு இல்லைன்னு என் மனசாட்சிக்கு தெரியும்.
ஓம் மனோஜவாய நமஹ. ஓம் பாரிஜாத திருமுலஸ்தாய நமஹ. ஓம் சர்வமந்திரஸ்வரூபவதே நமஹ.
மனசாட்சி தான் எனக்கு கடவுள்.
ஓம் கபீஸ்வராய நமஹ.
அப்படி நான் செஞ்சது கரெக்டுனா கோர்ட்டில் உனக்கு கரெக்டான தீர்ப்பு கிடைக்கணும்.
ஓம் மகாகாயாய நமஹ. ஓம் சர்வரோகஹராய நமஹ. ஓம் பிரபவே நமஹ. ஓம் பலசித்திகராய நமஹ. ஓம் சர்வவித்யா சம்பத்பிரதாயகாய நமஹ.
அப்பதான் உனக்கு பவர் இருக்குன்னு நான் நம்புவேன்.
ஓம் கபிசேனாநாயகாய நமஹ.
இது என்னோட வேண்டுதல் இல்லை, நீ எனக்கு செய்ய வேண்டிய கடமை.
ஓம் பிராக்ஞாய நமஹ. ஓம் ராமதூதாய நமஹ. ஓம் வானராய நமஹ. ஓம் கேசரீசுதாய நமஹ. ஓம் சீதாசோக நிவாரணாய நமஹ.
ஆண்டவா, எந்த தப்பும் பண்ணாத என் பையனுக்கு கோர்ட்ல நல்ல தீர்ப்பு கிடைச்சு அவனை நீதான் காப்பாத்தணும்.
ஓம் அஞ்சனா கர்ப்பசம்பூதாய நமஹ. ஓம் லக்ஷ்மண பிராணதாத்ரே நமஹ. ஓம் வஜ்ரகாயாய நமஹ. ஓம் மகாஸ்துதியே நமஹ. ஓம் சிரஞ்சீவினே நமஹ. ஓம் ராமபக்தாய நமஹ.
இந்த விஷயத்துல நான் உன்னை நம்பிதான் இருக்கேன்பா.
ஓம் அக்ஷகந்திரே நமஹ. ஓம் காஞ்சனாபாய நமஹ. ஓம் பஞ்சவக்திராய நமஹ. ஓம் கற்பூரணிராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரசோதயாத்.
சார் பார்த்து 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 சார், என்னாச்சு? கொஞ்சம் இப்படி வாங்க வாங்க சார் வாங்க.
Thanks.
என்னாச்சு சார்?
ஒன்றும் இல்லை, லேசா தலையை சுத்துற மாதிரி இருந்தது.
சார் உடம்புக்கு ஏதாவது
உடம்புக்கு ஒன்றும் இல்லை, மனசு தான் சரியில்லை, ஒரே டென்ஷன், அதான் தடுமாறி விழுந்துட்டேன்.
பிரச்சனை வரும்போது தான் சார் தைரியமா இருக்கணும்.
முடியல சார், முடியல. நான் யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் பண்ணல. ஆனா எந்த தப்பும் பண்ணாத என் பையன் இன்னைக்கு ஜெயிலில் இருக்கான். அதைத்தான் சார் என்னால் தாங்க முடியல. ஆண்டவன் எனக்கு ரொம்ப சோதனைகளை கொடுத்துட்டு இருக்கான்.
கடவுள் நமக்கு எதுக்கு தெரியுமா சார் சோதனையை கொடுக்குறான்? அவனை நம்ம மறந்துடக்கூடாதுன்னு தான். இப்ப என்னையே எடுத்துக்கங்க, இருபத்தொம்போது வருஷமா அவன் எனக்கு கொடுத்த சோதனையை நான் தாங்கிட்டு இருக்கேன். என் குழந்தையை பெத்து கொடுத்துட்டு என் மனைவி என் கண்ணு முன்னாடியே இறந்து போயிட்டா. பிறந்த குழந்தையை வளர்க்க முடியாத நான் பைத்தியமாயிட்டேன். இதை விட வேற என்ன வேதனை சார் வேணும் ஒரு மனுஷனுக்கு?
உங்க பிரச்சனையை பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி என் பிரச்சனை ரொம்ப சின்னது, எனக்கும் புரியுறது. ஆனா உங்க பிரச்சனையை தாங்கிக்கக்கூடிய சக்தி அந்த ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்துருக்கான். ஆனா அந்த சக்தி என்கிட்ட இல்லையே.
எல்லாருக்கும் அந்த சக்தி இருக்கு சார். ஆரம்பத்தில் அந்த சோதனையை பார்க்கும்போது என்னாலையும் தாங்க முடியல. அதுக்கப்புறம் பழகி போச்சு. உங்களுக்கு இது முதல் அனுபவமா இருக்கலாம், அதனாலதான் தாங்க முடியல.
ரொம்ப சரியா சொன்னேன். என் குடும்பத்துல வந்த முதல் கஷ்டமே இதுதான். அதான் கோவிலுக்கு வந்து ஆண்டவனை பார்த்து எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு நான் வேண்டின்னு இருக்கேன்.
நீங்க ரொம்ப நல்லவரா தெரியுறீங்க. உங்களுக்கு எந்த கெடுதலும் நடக்காது, எல்லாம் நல்லதாவே நடக்கும். பாத்தீங்களா, மணி அடிக்குது, நல்ல சகுனம்.
நீங்க சொல்றது அந்த ஆண்டவன் சொல்ற மாதிரி இருக்கு. அடுத்த வாரம் என் பையனுக்கு தீர்ப்பு. எல்லாம் நல்ல தீர்ப்பா வரணும்னு வேண்டிக்கிறேன்.
நீங்களும் நல்ல தீர்ப்பு வேணும் தான் கடவுளை வேண்டிக்கு வந்தீங்களா? நானும் அப்படித்தான். எனக்கு துரோகம் செஞ்ச குடும்பத்துக்கு எதிரா எனக்கு சாதகமா கடவுள் நல்ல தீர்ப்பை கொடுக்கணும்னு வேண்டிக்கு வந்தேன்.
நம்ம ரெண்டு பேரையுமே ஆண்டவன் கைவிட மாட்டான். பாருங்களேன், நீங்க யாரோ நான் யாரோ, ஆனா நம்ம ரெண்டு பேருமே இந்த கோவில்ல சந்திச்சிருக்கோம்.
அப்ப நான் கிளம்புறேன். உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் தான் ரொம்ப சந்தோஷம்.
உங்களை பார்த்து பேசுறதுல நேக்கே ஒரு தைரியம் வந்துடுத்து. நான் வரேன்.
வாங்க.
இந்த பசங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்புங்கிறதே கிடையாது. ஏன்னா கோர்ட்ல என்ன நடந்ததுன்னு ஒண்ணுமே தெரியலையே. இந்த பையன் ஒரு ஃபோன் பண்ணப்படாதா? நீங்க தான் ஒரு ஃபோன் பண்ணுங்கோ.
பையில செல்போன் வச்சுருக்கானே, எதுக்கு அழகுக்கா?
ஆமா, அதெல்லாம் தெரிஞ்சாதான் பரவாயில்லையே. அப்பா அம்மா தவிச்சுட்டு இருப்பாளே, அவளுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லுவோம்னு நினைக்கணும்.
ரிங் போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்கிறான் பாரு.
ஆ, அது வேற. ஆ, இதோ வந்துட்டான். வாடா, இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தோம். ஆ, விசாரணை என்னாச்சு? ஜட்ஜி என்ன சொன்னார்?
ஏண்டா ஒரு ஃபோன் பண்ணக்கூடாதா? எவ்வளோ டென்ஷனில் உட்காந்துருக்கான். என்னாச்சுடா?
இல்லைப்பா, ரெண்டு மூணு அர்ஜென்ட் டெலிவரி இருந்ததுனால நேராக கடைக்கு போயிட்டேன். மாப்பிள்ளை விவகாரத்தில் விசாரணையெல்லாம் முடிஞ்சுது. தீர்ப்பு வர பதிமூணாம் தேதின்னு சொல்லியிருக்கா.
பதிமூணாம் தேதியா? அன்னைக்குதான் நோக்கு பிறந்த நாள். நீ பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம குடும்பம் மென்மேலும் உயர்ந்து சந்தோஷமா இருக்கிற மாதிரி மாப்பிள்ளைக்கும் ஒரு நல்லது நடக்கணும், அது போதும்.
ஆமாம்மா, நம்ம லாயர் கூட நன்னா தான் ஆர்கியூ பண்ணியிருக்கார்.
ஆ,
நிச்சயமாக ஜட்ஜ்மெண்ட் நமக்கு சாதகமாக தான் இருக்கும்.
கடவுளே, அப்படி மட்டும் நடந்துட்டா அன்னைக்கு நம்ம மாத்துல ரெண்டு விசேஷம். ஒன்னு உன்னோட பிறந்த நாள், இன்னொன்னு மாப்பிள்ளையோட ரிலீஸ். ரெண்டையும் ஜாம் ஜாம்னு கொண்டாடிடலாம். சரி, போய் முகத்தை அலம்பிட்டு வா, சாப்பிடலாம்.
இல்லைம்மா, கொஞ்சம் நாழி ஆகட்டும்.
ஏன்னா உங்களுக்கு?
எடுத்து வை, வரேன்.
ஆ.
கண்ணா ஒரு நிமிஷம் உட்காரு. தீர்ப்பு சாதகமாக வரும்னு சொன்னது எங்களுக்காகவா இல்லை?
இல்லைப்பா, என் மனசில் பட்டதை சொன்னேன். அது மட்டும் இல்லை, நியாயம் நம்ம பக்கம் இருக்கே. அந்த ஜட்ஜை பற்றி வெளில விசாரிச்சு பார்த்தேன். ரொம்ப கண்ணியமானவரான். தீர்ப்பு அவ்வளோ சுத்தமாக இருக்கும்னு சொல்கிறா.
கண்ணா, நீ சொல்கிறத நான் நம்புகிறேன். ஒருவேளை நமக்கு பாதகமாக வந்துருத்துன்னா நான் மாப்பிள்ளை முகத்திலேயே முழிக்க முடியாதுடா. எல்லாரும் என்னை வெறுத்து ஒதுக்க ஆரம்பிச்சிருவாடா.
அப்பா, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுப்பா. நம்மளா வீணா ஏதாவது எதுக்கு கற்பனை பண்ணணும்? சரி, கோதை மேலே தானே இருக்கா?
ம்,
என்ன கோதை, என்ன சொல்கிறான் மருமா?
வாடா வாடா.
அண்ணா, அவரை பாத்தியா? அவர்கிட்ட பேசுனியா? அவர் எப்ப ரிலீஸ் ஆவரா? ஏதாவது தெரிஞ்சுதா?
கவலையே படாத, வர்ற பதிமூணாம் தேதி அவரோட கேஸில் ஜட்ஜ்மெண்ட். அன்னைக்கு உன் மாப்பிள்ளை உன் பக்கத்தில் இருப்பார். போருமா?
என்னமோண்ணா, அவர் நல்லபடியா வெளியே வந்தார்னா அதுவே எனக்கு போதும். அதான் என்னோட பிரார்த்தனையே. அவருக்கு என் மேல இருக்கிற கோவம் தணியணும், என்னையும் என் குழந்தையையும் ஏத்துக்கணும், அவ்வளவுதான்.
அசடு, அவருக்கு உன் மேல எந்த கோபமும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனா அவர் மனசு பூரா நீயும் இந்த பொடியானும் தான் இருக்கீங்க. ஆனா
என்ன ஆனா? என்ன சொல்ற?
மரும சுச்சு போயிட்டான்.